அன்னை நெஞ்சம் யாம் கண்டோம் மாறுதலை வேண்டுகிறோம், இல்லை என்று சொன்னதுண்டோ இயேசு பிரான் தாய்மரியே.
அன்னை நெஞ்சம் யாம் கண்டோம் மாறுதலே வேண்டுகிறோம், இல்லை என்று சொன்னதுண்டோ இயேசுபிரான் தாய்மரியே.
பிள்ளைகளை பாரம்மா எமக்கு வேறு யாரம்மா,
பிள்ளைகளை பாரம்மா எமக்கு வேறு யாரம்மா.
வேளாங்கண்ணி என்றாலே வினை தீர்க்கும் அன்னை என்பார்.
வேளாங்கண்ணி என்றாலே வினை தீர்க்கும் அன்னை என்பார்.
நம்பி வந்தோம் நலம் பொழியும் நம்பி வந்தோம் நல்லவளே நலம் பொழியும் வல்லவளே.
நல்லவளே வல்லவளே,
வேளாங்கண்ணி என்றாலே வினை தீர்க்கும் அன்னை என்பார். வேளாங்கண்ணி என்றாலே வினை தீர்க்கும் அன்னை என்பார்.
செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி, பொதுக்காலம் 22ஆம் வாரம், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
தூய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வசனங்கள் 13 முதல் 17 முடிய. சகோதர சகோதரிகளே, இறந்தோரை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். ஏனெனில் மக்கள் அனைவரும் திருச்சட்டத்தின் சொற்களை கேட்டதிலிருந்து அழுது கொண்டிருந்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் கொழுத்தவற்றை உண்டு இனிய திராட்சை ரசத்தை குடியுங்கள். எதுவும் தயார் செய்யாதவருக்கு சிறிது அனுப்பி வையுங்கள். எதிர்நோக்கு இல்லாத மற்றவர்களைப் போல் நீங்களும் துயருறக்கூடாது. இயேசு இறந்து உயிர்த்தெழுந்தார் என நாம் நம்புகிறோம். அப்படியானால் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தோரை கடவுள் அவருடன் அழைத்து வருவார். ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு கூறுவது இதுவே.
ஆண்டவர் வரும் வரை உயிரோடு எஞ்சியிருக்கும் நாம் இறந்தோரை முந்திவிட மாட்டோம். கட்டளை பிறக்க, தலைமை வானதூதரின் குரல் ஒலிக்க, கடவுளுடைய எக்காளம் முழங்க ஆண்டவர் வானினின்று இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர்கள் முதலில் உயிர்த்தெழுவர். பின்னர் உயிரோடு எஞ்சியிருக்கும் நாம் அவர்களோடு மேகங்களில் எடுத்துக்கொண்டு போகப்பட்டு வான்வெளியில் ஆண்டவரை எதிர்கொள்ளச் செல்வோம். இவ்வாறு எப்போதும் நாம் ஆண்டவரோடு இருப்போம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, வசனங்கள் 16-30 வரை. அக்காலத்தில் ஜேசு தாம் வளர்ந்த ஊராகிய நசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்றி நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழியை கேட்டு வியப்புற்று, இவர் ஜோசேப்பின் மகனல்லவா என கூறி எல்லோரும் அவரை பாராட்டினர். அவர் அவர்களிடம், நீங்கள் என்னிடம் மருத்துவரே, உம்மையே நீர் குணமாக்கிக் கொள்ளும் என்னும் பழமொழியைச் சொல்லி, கப்பர்நாகுமில் நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டவற்றை எல்லாம் உம் சொந்த ஊராகிய இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாய் கூறுவீர்கள். ஆனால் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைப்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைப்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார்.
மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரும் நோய் நீங்கவில்லை. சிரியாவைச் சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமர்ந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, பயோனியுஸ் என்ற புனிதரின் வாழ்வில் நாம் பார்க்கும் நிகழ்ச்சி இது. கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டார். குறிப்பிட்ட நாளன்று கொல்லப்படுவதற்காக அவர் நடத்தி செல்லப்பட்டார். அவரோ கொலைக்களத்திற்கு சாகப் போகிறவர் போல செல்லவில்லையாம். மாறாக மகிழ்ச்சியோடு விரைந்து அவ்விடத்தை நோக்கி நடந்தாராம். இதை பார்த்த அவரை சுற்றியிருந்த காவலர்கள், கொலைக்களத்திற்கு இவ்வளவு ஆர்வத்தோடு செல்கிறீர்களே, ஆச்சரியமாக இருக்கிறது, இறப்பதற்கு இவ்வளவு ஆசையா என்று கேட்டார்களாம். அதற்கு அவர், நான் இன்று சாகப்போவதில்லை, இன்று முதல் நான் ஒரு புதிய வாழ்வை ஆரம்பிக்க இருக்கின்றேன், என்றுமே சாகாத ஒரு புதிய வாழ்வை தொடங்கப் போகிறேன், அதற்காகத்தான் இவ்வளவு விரைவாக செல்கிறேன் என்று பதில் கொடுத்தாராம். இறப்பு என்பது வாழ்வின் இறுதி அல்ல, மாறாக புதிய வாழ்விற்கான அச்சாரம் என்பதே இன்றைய முதல் வாசகத்தின் முக்கிய செய்தியாக இருக்கின்றது. கட்டளை பிறக்க, தலைமை வானதூதரின் குரல் ஒலிக்க, கடவுளுடைய எக்காளம் முழங்க ஆண்டவர் வானினின்று இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர்கள் முதலில் உயிர்த்து எழுவர் என்கின்றார் புனித பவுல். இப்படிப்பட்ட உயிர்ப்பை பற்றிய நமது நம்பிக்கைக்கு அடித்தளமாக இருப்பது இயேசுவின் உயிர்ப்பு என்பதை புனித பவுலடியார் எடுத்துரைக்கின்றார். இயேசு இறந்து உயிர்த்து எழுந்தார் என நாம் நம்புகிறோம். அப்படியானால் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தோரை கடவுள் அவரோடு அழைத்து வருவார் என்று சொல்லுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இறப்பு என்பது வாழ்வின் இறுதியில் வரக்கூடிய ஒன்று மட்டுமல்ல. இறப்பின் முன் அடையாளங்களாக பல்வேறுபட்ட காரியங்கள் நம் அன்றாட வாழ்வில் நடந்தேறுகின்றன. நோய்கள், வியாதிகள், எதிர்மறை தன்மைகளில் சிக்கி கிடக்கின்ற தன்மை, பாவத்திற்கு அடிமையாக கிடத்தல் போன்றவை அனைத்துமே இறப்பின் பல்வேறு வடிவங்களே. இவ்வாறு உயிரோடு இருக்கின்ற போதே இறப்பின் பிடியில் சிக்கி கிடக்கின்ற மனிதர்களை இயேசு உயிர்க்க வந்தார் என்கின்ற செய்தியை தாங்கி வருவதே இன்றைய நற்செய்தி வாசகம்.
ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்று இயேசு முன்னறிவிப்பாக வாசித்த எசாயாவின் வார்த்தைகள் அவர் எத்தகைய உயிர்ப்பின் வாழ்வை, அதாவது புத்துயிர் வாழ்வை மனிதர்களுக்கு வழங்க வந்தார் என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்றன. நண்பர்கள் இருவர் காடு வழியாக சென்று கொண்டிருந்தனர். திடீரென்று கரடி ஒன்று அவர்களை துரத்த ஆரம்பித்தது. உயிருக்கு பயந்து இருவருமே வேகமாக ஓடினர். வழியில் இருந்த ஒரு மரத்தின் மேல் ஒரு நண்பன் ஏறிக்கொள்ள, இன்னொரு நண்பன் அந்த மரத்திற்கு அருகில் இருந்த ஒரு குகைக்குள் ஒளிந்து கொண்டான். விரட்டி வந்த கரடி மரத்தின் அடியிலேயே நின்றுவிட்டது. குகைக்குள் சென்ற நண்பன் வெளியே எட்டி பார்ப்பதும் உள்ளே போவதுமாக இருந்தான். இதை பார்த்த மரத்தில் இருந்த நண்பன், முட்டாள், கரடிதான் மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கிறதே, குகைக்கு உள்ளேயே இருக்க வேண்டியதுதானே, ஏன் இவ்வாறு அடிக்கடி எட்டி பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டானாம். அதற்கு அந்த நண்பன், குகைக்குள்ளே இன்னொரு கரடி தூங்கிக் கொண்டிருக்கின்றது, என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றானாம். இன்று பலரது வாழ்க்கை இவ்வாறு தான் இருக்கிறது. இருக்கின்ற இடத்திலும் நிம்மதியாக இருக்க முடிவதில்லை, அதிலிருந்து வெளியேறவும் முடியவில்லை. இவ்வாறு இரண்டும் கெட்டானாக தத்தளிக்கின்ற மனிதர்கள் பலர். இப்படிப்பட்ட நிலையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க, நம் வாழ்வை நிறைவை நோக்கி நடத்தி செல்ல இயேசு நம்மை தேடி வருகிறார். பொருளாதார அடிமைத்தனம், சமூக அடிமைத்தனம், மத அடிமைத்தனம் என்று பல்வேறு வகையான அடிமைத்தனங்களால் துன்புற்ற மக்களுக்கு விடுதலையை தரப்போவதாகவும் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கப் போவதாகவும் அறிவித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதே விடுதலையை அவர்களுக்கு அளித்தார். அவ்விடுதலையை இன்று நாமும் பெற்றுச் செல்ல அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, எங்கள் அன்றாட வாழ்வில் நாங்கள் சந்திக்கின்ற இறப்பின் பல்வேறு வடிவங்களிலிருந்து நாங்கள் உயிர்த்து எழ எமக்கு உதவியருளும். ஆமென்.
ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன். மனிதனாக, முழு மனிதனாக வாழும் வரம்தான் கேட்கின்றேன். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன். நிறை உண்டு என்னில் கூரை உண்டு, நிலவின் ஒளியிலும் இருளுண்டு, புகழ் உண்டு என்றும் இகழ் உண்டு, இமய உயர்விலும் தாழ்வுண்டு, மாற்ற இயல்வதை மாற்றவும் அதற்கு மேலதை ஏற்கவும். உனது அருள் தந்து மனித நிலை நின்று வாழ வரம் தருவார். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன். உறவுண்டு அதில் உயர்வுண்டு, இணைந்த தோள்களில் உரமுண்டு, இல்லமுண்டு, சுற்றம் நட்பு உண்டு. இதழ்கள் இணைந்தால் மலருண்டு, மகிழ்வாரோடு நான் மகிழவும், வருந்துவோருடன் வருந்தவும். உனது அருள் தந்து மனித நிலை நின்று வாழ வரம் தருவாய். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன். மனிதனாக, முழு மனிதனாக வாழும் வரம் தான் கேட்கின்றேன். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், ஒரு வரம் நான் கேட்கின்றேன், ஒரு வரம் நான் கேட்கின்றேன், ஒரு வரம் நான் கேட்கின்றேன்.